கைசர் அவங்கள கூப்பிட்டு அந்த மருத்துவ நீங்க வாங்கிக்கிட்டு அவங்களை விடுவிச்சிருங்க. தல்லிகஹா தத்லீகத்தன் இருக்குது. இப்போ இந்த உரிமை ஆணுக்கு தானே இருக்குது இந்த Hadhees ல, பெண்ணுக்கு இருக்குன்னு சொல்லி இந்த Hadhees கொண்டு வர்றீங்க. பெண்ணுக்கே இருந்தா நீ தலா கொடுத்துட்டு போமான்னு சொல்லி இருக்கேன்னு கணவர் கூப்பிட்டு நீ கொடு அப்படிங்கிறாங்க. இது புகாரி நசாயியும் கூட இவன் நசையும் நசைன்னு எழுதுறாங்க. நசாயில அலிஃப் இருக்குதுங்க, ஏதோ எழுத்து பிழையெல்லாம் கிடையாது. இவங்க கொள்கையாவே கொண்டு வர்றாங்க நசையும் நசைண்டு. ஆனா அந்த அரபி சொல்லில அலிஃப் இருக்குது, அலிஃப் இருந்தும் கூட நசாயினியும் சொல்லல.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்னு அசாக்கிர்ல இருட்டடிப்பு சொன்னோம், அதுக்கு பதில் இல்லை. அபூதாவுதுல இருட்டடிப்பு பதில் இல்லை. நசையில பாதியை விட்டாச்சு, இருட்டடிப்பு பதில் இல்லை. புகாரி முஸ்லிம்லையும் பாதியை சொல்லிட்டு பாதியை விட்டாச்சு, நேர் மாத்தமானது, இருட்டடிப்பு பதில் இல்லை. பதில் எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க? இதுக்கு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு? முரண் முஷ்ரிக்கு முஸ்லிம்ங்கிறது வந்து இது மானசீகமான விஷயமா, அது வந்து வெளிப்படையான விஷயம் அப்படின்னு ஒரு புது விஷயத்தை சொல்றாங்க. நீங்க வந்து அபூபக்கர் அவர்களுடைய செய்தியை மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது அவர் முஷ்ரிக்கா இறந்தார்னு சொல்றது என்ன தலைப்புல சொல்றீங்க? தன்னுடைய தகப்பனார் Islam த்துக்கு வந்ததை விட ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனார் வரலங்கிறது தான் அபூபக்கரை பாதிக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமா இதை சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல அபு தாலிப் முஷ்ரிக்கா இருக்காரு அபூபக்கர் சொல்றாருல, அழுகுறாருல, அப்ப ரசூல் என்ன பண்ணிருப்பாங்க? அழுவாதீங்க, மானசீகமா அவர் முஸ்லீம் ஆயிட்டாரு, இதுக்கே மட்டும் அழுவுறீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி அதுல சொன்னீங்களா? அல்ல நீங்களாவாச்சு இதை சேர்த்தாவ சொன்னீங்களா? முரணா இருக்குதே, ஒருத்தரே ரெண்டு விஷயத்தை எடுத்து வச்சாருன்னு சொன்னா முந்தினதுக்கு அவர் தானே விளக்கம் சொல்ல கடமைப்பட்டவர். இங்கனுக்குள்ள வாதத்துல மாட்டிக்கிட்டவன யோசிச்சு பார்த்து ரெண்டு அமர்வு ஐடியா பண்ணி எப்படி சொன்னா சமாளிக்கலாம், இதே விளையாட்டு தானே பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொன்றுலையும். இதெல்லாம் நிக்குமாண்ட மக்கள், உண்மை நாடக்கூடிய மக்கள் நிக்குமா இதெல்லாம்? அப்ப மானசீகமா முஸ்லீம் ஆயிட்டாரா வெளிப்படையா ஆகலன்ற இதெல்லாம் என்ன இது பேச்சா இது? அப்ப இது நல்லா விளைக்கிறீங்க, இது பதில் இல்லைங்கிறத. அடுத்து என்னன்னு கேட்டா, அடுத்து நம்ம விஷயத்த சொல்றாங்க. சிகரு முந்தி வந்து சிகரு சம்பந்தமா வந்து இருக்குன்னு சொன்னாங்க, சிகரை கொண்டு ரசூல்லாவுக்கு சிகரு செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க, இப்ப இல்லைங்கிறாங்க. அதுக்கும் அதே பதில் தான். அதே பதில் இருக்குன்னு நாங்க தானே சொன்னோம், இல்லைன்னு நாங்க சொல்லும் பொழுது அதை சொல்லி காட்டி தானே செஞ்சோம். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், அது ஆய்வில் தவறு என்று தெரிகிறது அப்படி சொல்லி சொன்னோமா, முரணால் சொன்னோமா, பல்ட்டி அடிச்சு சொன்னோமா? அப்ப அதுவும் அதுக்கும் ஒரே பதில் தான். இது மாதிரி தான் எடுத்து வைப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னு போட்டா சொல்லுங்க, நான் தர்றேன் லிஸ்ட், ஏற்கனவே என்ன சொன்னோம், எதையெல்லாம் மாத்திக்கிட்டோம். அது வந்து பெரிய இது ஒரு வாதத்துக்குள்ள மேட்டரே கிடையாது. நாங்களே ஒன்றை சொல்லி தவறுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ண எடுத்து காட்டுறாரு, இது வாதமா? இது வந்து பிரச்சனையே கிடையாது. அடுத்து என்னது, நபி ரசூல் ரெண்டும் ஒண்ணுன்னு முதல் சொன்னாங்க, வேற என்னங்க இப்ப ஒண்ணுங்கிறாங்க. ஆமா, முதல் தான் சொன்னோம், உண்மை சொன்னோங்கிற நீங்களா கண்டுபிடிச்ச, நாங்க என்ன சொன்னோம்? நாங்களே தான் சொன்னோம், ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், அது தவறு என்று இப்ப தெரிய வருகிறது. இப்படி சொல்வது முரண்டு சொல்லவே கூடாது. வழங்குதா? இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி சொன்னா தான் அது முரண். அடுத்து என்னன்னு கேட்டா, அப்ப ஷாபி இமாம் அவர் முன்னே முன்னே சொன்னார்னா அவங்களுக்கு Hadhees கிடைக்கல அதனால சொன்னாங்க உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கேங்கிறாரு. அப்படின்னா என்ன வழங்குறாங்க? Hadhees ஐ வந்து இந்த காலத்துல இருக்கிற மக்கள் யாரா இருந்தாலும் அனைத்து Hadhees உம் தெரிஞ்சவங்களா இருக்கணுங்கிறார். மனிதன் இருப்பான் அப்படி? Hadhees புக்கு தான் இருந்தாலும் அந்த புக்குல உள்ள நம்ம கண்ணோடு தப்பி போயிருமா இல்லையா? புக்கு இருக்கட்டுமே, புஸ்தகமா வந்த உடனே ஒரு விஷயம் கூட நம்ம கண்ணோடு தப்பாதா? அப்ப வந்து ஹதீசுகள் இருந்திருக்கலாம், புரிந்து கொள்வதில் தப்பு வரலாம். அதே மாதிரி வந்து Hadhees இருந்தா கூட கண்ணில் படாம இருக்கலாம். சரியான ஹதீஸ பலவீனம் நினைத்திருக்கலாம், பலவீனமானதை சரி நினைத்திருக்கலாம். ஒருத்தர் தக்க காரணம் சுட்டி காட்டும் போது மாத்தலாம். இவன் என்ன நினைக்கிறாங்க? சஹாபாக்கள் இமாம்கள் காலத்துல தான் அவங்க மனிதர்களா இருந்தாங்க. நம்ம எல்லாம் மலக்குகள், அதாவது அல்லா மாதிரி நினைக்கிறார். அல்லாட்ட இப்படி தப்பு வராதோ, உங்கள்கிட்ட எப்படி தப்பு வர்றது? சாபி இமாம்கிட்ட வந்து எங்கள்கிட்ட வரலாம் தானே. அப்ப என்ன நீங்க பார்க்கணும், முந்தி சொன்னதை வந்து அதையும் ஏற்றுக்கொண்டு ரெண்டாவது முரண்பட்டதையும் சொன்னால் முரண்பாடு. முந்தி சொன்னதை ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு அப்படி முரண்பாடு வரேன். முந்தி சொன்ன தப்பு நாங்களே சொல்லிவிட்டோமே, வெளிப்படைய வெக்கப்படாம எழுதுற பேப்பர்ல தவறாக சொல்லிவிட்டோம். நாங்கள் மரியாதை, எங்களுடைய மரியாதைக்காக வேண்டி மார்க்கத்தை மறைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தானே நாங்க டிக்ளேர் பண்றோம். அதான் அதுல உள்ள விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த கலாலாவுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. என்ன கொடுத்துட்டாரு? இந்த வசனம் அந்த வசனத்தை மாத்தி விட்டது. 179வது வசனம் வந்து 12வது வசனத்தை மாத்தி விட்டதுங்கிறாங்க. மாத்தி விட்டதுங்க இருக்குதா? மாத்தி விட்டதெல்லாம் இருக்காதுங்க. முந்தி இறங்கணும்னு தான் இருக்கும். எந்த ஒரு மாத்தப்பட்ட ஹதீஸா இருந்தாலும் ஹதீஸ்லயே மாத்தப்பட்டு விட்டதுங்கிற ரொம்ப குறைவான விஷயங்களுக்கு சஹாபாக்கள் சொல்லியிருப்பாங்க. மற்றதெல்லாம் நம்ம தான் விளங்கிக்கிறணும். ஏன் மாத்தப்பட்டதுங்கிறோம்? அதுல வந்து சகோதரிக்கு 6ல ஒரு பங்குன்னு வருது. வாரிசு இல்லாத சகோதரி, ஒருத்தனுக்கு வாரிசே இல்ல, சகோதரி மட்டும், அப்படி இருந்தா 6ல 1 வருது. இதுல வந்து பாதின்னு வருது. அப்ப 6ல 1 பாதி முரண்பாடா வரும் பொழுது ரெண்டும் சரியா இருக்க முடியாது. அப்ப எது கடைசியா இருந்து அது முந்தி உள்ளதை மாத்திருச்சுன்னு சொல்லி சாதாரணமா விளங்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஹதீஸை வச்சுதான் நம்ம எழுதியிருக்கோம் மாத்தி விட்டதுன்னு சொல்லிட்டு. அப்ப நீ இவர் என்ன செய்யறான்னு கேட்டா, அது தாய் வழி சகோதரியை சொல்லுது. தாய் வழி சகோதரின்ற வார்த்தையை Quran ல இப்ப எடுத்து காட்டுனீங்க. தாய் வழி சகோதரங்க இருக்குதா? ரெண்டுலயும் உக்துன்ற வார்த்தை தான் இருக்கிறது. தாய் வழி சகோதரின்னா என்ன அர்த்தம்? சகோதரி 3 வகை இருக்குங்க. ஒருத்தர் சகோதரின்னா ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கும் பிறந்தாலும் சகோதரி தான். ஒரு தகப்பன் 2 தாய் அப்படி பிறந்தாலும் சகோதரி தான். ஒரு தாய் 2 கல்யாணம் பண்றா, அந்த ஒரு தாய்க்கு 2 புருஷன் மூலமா பிறந்தவர்களும் சகோதரி தான். அது தாய் வழி சகோதரியை குறிக்குது, இது 2 வழி சகோதரியை குறிக்குதுன்னு சொல்லி நீங்களா நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது ஆயிருமா? அது அந்த சர்ச்சைக்கு நான் போகல. இது ஒரு எங்க தப்பு நீங்க சுட்டி காட்டுற ஒரு சபை சுட்டி காட்டினீங்களா? உருப்படியா இருந்துச்சா? இதான் சுட்டி காட்டுற முறை அறிவிட்டு போச்சு. இதை வந்து இது எல்லாரும் சொல்லி இருக்கிறாங்க தப்சீர்கள்லையும். இதுவும் சரி அதுவும் சரின்னு நீங்க வாதிடலாமே தவிர, அப்படிதான் வாதிட்டு இருக்கிறீங்களே தவிர, இது பிழை இது தப்பு என்று நீங்க என்ன செய்யல, அதுக்கு நிறுவல இதுக்கும் நிறுவல, ஒரு இதுவும் கூட உருப்படியா இல்ல. அது முடிஞ்சிருச்சா? என்ன நம்ம விஷயங்களை எடுத்து வைக்க தான் நாங்க நேரத்தை செலவழிக்க போறோம். நீங்க இதைத்தான் சொல்லுவீங்க, என்ன நிறைய சொல்லுவீங்க. என்ன செய்வீங்க? 92ல இப்படி சொன்னார்கள், 2002ல இப்படி சொன்னார்கள், அதுக்கு ஒரு பதில் தான் சொல்லுவோம். ஆமா சொன்னோம், முடிஞ்ச டாபிக் சொன்னோம், ஒத்துக்கொண்டு சொன்னோம், அதான் அதுக்கு பதில் சொல்லுவோமே தவிர, இது நீங்க ஒளிவு மறைச்சு ரகசியமா பாதுகாக்கப்பட்ட பெட்டகத்துல நீங்க எடுத்துட்டு வந்து சொல்லல, நாங்க போட்ட புத்தகத்தெல்லாம் சொல்றீங்க, அதுல ஒரு பிரச்சனை கிடையாது. இதைத்தான் நீங்க சொல்லுவீங்க, நாங்க சொல்ற அப்படிப்பட்டதா இருக்காது.
வேணும்னு தெரிஞ்சு செஞ்ச தப்பை தான் எடுத்து காட்டணும் இதுல. அடுத்து என்னன்னு கேட்டா மதுஹபு கிதாபுல இருக்குதுங்க. மதுஹபு கிதாபுல இவர் சொல்லி காட்டுறாரு ஒரு உரையில. அந்த மதுஹபு கிதாபுல என்ன நம்ம சொன்ன விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொண்டால்தான் நாங்க என்ன சொல்றோம்னு விளங்கும். மதுஹபு கிதாபு வேணாம். மதுஹபு கிதாபுல தொழுகையில ஒருத்தன் இருக்கும் பொழுது அத்தஹியாத்துல உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்த உடனே என்ன செய்யணும்? ஓதி முடிச்ச உடனே சலாம் கொடுத்துட்டு தொழுகையை முடிக்கணுங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். முடிக்கணும். தொழுகையை முடிக்கிறத செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி தொழுகையை முடிக்கணும். இது எல்லாரும் அறிந்து கொள்ற விஷயம். ஆனா ஃபிக்ஹ் கிதாபுல என்ன எழுதி வச்சுக்கிறாங்க? ஹனஃபி மதுஹபுடைய கிதாபுல அப்படி சலாம் தான் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. சலாம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், அல்லது என்ன செய்யலாம், சிரிச்சு தொழுகை அத்தஹியாத்துல உட்கார்ந்துட்டு அப்படின்னா தொழுகை முடிந்து விடும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பேசலாம். தொழுகையில அத்தஹியாத்துல முடிஞ்ச உடனே சும்மா இருக்கீங்களா அப்படி கூட நானா சொல்ல கிதாபுல இருக்குது. அப்படி கிதாபுகள்ல மதுஹப்னு சொல்லி கிறுக்குத்தனமா எழுதி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நாங்க சொல்லிக்கிட்டு வந்தோம். அல்லது என்ன செய்யலாம், ஒன்னும் சொல்லாம எந்திரிச்சு போய் அவ எதுகப போயிடலாம், பேசாம போய்கிட்டு இருக்கலாம் இப்படிலாம் எழுதும் பொழுது இன்னொன்னு விஷயத்தையும் சொல்றாங்க. அவ யோகதி, அதாவது வேண்டுமென்றே வந்து காத்தை வெளிப்படுத்துறது. தொழுகையெல்லாம் முடிஞ்ச உடனே டர்ருக்கு வேணும்னு, மறதியா இல்ல வேணும்னு அப்படி செஞ்சால் அது தொழுகை செல்லும், தொழுகை முடிஞ்சிருச்சு, எல்லா காரியம் முடிஞ்சு விட்டுன்னு எழுதியிருக்கிறார்கள். இது ஒரு இரையச்சம் உள்ளவன் வந்து நபி வழியை மதிக்கிறவனுக்கு சிந்தனையில இப்படி தோணுமா அப்படின்னு நாங்க கேட்டோம். அவர் என்ன சொல்றாரு, ஒரு சபையில இதை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது இந்த வேண்டும் என்றுங்கிற வார்த்தையெல்லாம் அதுல கிடையாது, இவங்களா சேர்த்து கொண்டதுங்கிறார். அந்த உரையில சொல்ற உரை நீங்க போட்டு காட்டுவோம். அந்த உரையில சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டா, வேண்டுமென்றே காற்று பிரிதல் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த வேண்டும் என்றங்கிற வார்த்தையினால உண்ணி பண்ணி கவனிக்கணும். வேண்டும் என்றேங்கிறது அதுல இல்ல, வேண்டும் என்ற இல்ல, வேற எப்படி இருக்கு? அவர் அதை நியாயப்படுத்துறாரு. எப்படி? தொழுகை எல்லாம் ஓதி முடிச்சிட்டோம், அது எதுவும் ஓதியாச்சு, சலாம் கொடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு, அவனை மீறி ஒருத்தன் காத்து வெளிப்பட்டுருச்சுங்க, இப்ப என்ன எல்லாம் முடிஞ்சிருச்சுல, அதைத்தான் பிக்குல எழுதி இருக்கிறாங்க. வேணும்ங்கிற வார்த்தை இல்ல அப்படின்னாக்கு அவரு சொல்றாரு. இப்ப டாபிக் என்ன? இதெல்லாம் முறியுமா முறியாத அந்த டாபிக் கிடையாது. டாபிக் என்ன? வேண்டுமென்றேங்கிறது கித்தாபுல இருக்கு, நாங்க குற்றம் சாட்டுறோம். பொதுமக்கள் மத்தியில என்ன தெரிய போகுதுன்னு தைரியத்துல போய் வேண்டுமென்றங்கிற வாசகம்லாம் இல்ல, இவங்கள சேர்த்துக்கிட்டானுவ அப்படிலாம் கித்தாபுல கிடையாதுங்கிறாரு. அப்ப அவர் சொல்ற பேச்ச பாருங்க.
ஆணுக்கு அத்தையாத்தெல்லாம் ஒரு முடிஞ்ச பிறகு ஒது முறிகிற சூழ்நிலை வந்தால் அவருடைய நிலைமை என்ன? இது கேள்வி. அவரு தொழுகை கூடும், ஆனாலும் இவர் வாஜிபை விட்டதா மறுபடியும் திருப்பி தொழ வேண்டும் என்று விவரம் இருக்கிறதே தவிர அதுக்காக வேண்டி வேணும்படி இப்படி செய்யலாம் அப்படிங்கறதல்ல. இது இவர்களாக உண்டாக்கி கொண்டு
சரி, இவர்களா உண்டாக்கி கொண்டுங்கிறார்ல, நாங்களா உண்டாக்கலாம். அந்த கித்தாபை பாருங்க, போருங்க. அந்த கித்தாபுல என்ன இருக்குன்னு பாருங்க. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, அவு எல் ஹக்க கஹு கஹத்தன், ஹஹா என்று சிரிப்பது, சிரிக்கலாம். அவ் யுஹுதிச அம்தன், அம்தண்ட வேணும்டு, யுஹுதிசன்னா காத்து விடுறது, அம்தன்னா என்ன வேணும்டு. அம்தன்கிற வார்த்தையை வேணும்னு அவங்க போட்டிருக்காங்க, சும்மா கூட போடல. மத்ததுக்கெல்லாம் வேண்டுமென்றே காற்றை விட்டு தொழுகையை முடிக்கலாம் என்று எழுதியிருக்கிறார்கள். அவ் எத்த கல்லம, அல்லது பேசி முடிக்கலாம். அவ் எதுகப, அல்ல பேசாம போய்கிட்டே இருக்கலாம். அவ் யுசல்லிம, கடைசியா போனா போதுன்னு சலாம் கொடுக்கலாம். சலாம் சொல்லி தான் தொழுகையை முடிக்கணும், அது கடைசியா போனா போதுன்னு நினைச்சிட்டாங்க, அதையும் சலாம் கொடுத்து கூட முடிச்சுக்கிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன, காத்து பிரிச்சு முடிச்சிருங்க. இந்த மாதிரி இருக்கிற டாபிக் என்ன? இதுல உள்ள அசிங்கத்துக்குலாம் நான் வரல. இந்த அசிங்கம் சரியாங்கிற அந்த தலைப்பு இல்லை. இப்ப என்ன தலைப்பு? நீங்க வந்து வேணும்டேன்னு அதுல இருக்கிறத நாங்க சொன்னோமா, இது இவங்களா சேர்த்துக்கிட்டு என் மக்கள்கிட்ட முட்டு கொடுக்குறீங்க. தப்பு தப்புன்னு சொல்ல வேண்டிய மக்கள்கிட்ட, ஆமா கிறுக்கு போய் எழுதிட்டாங்க, அதுக்கு என்னப்பா செய்யறது, விட்டுட்டு போங்கப்பான்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லாம என்ன செய்றீங்க? அதெல்லாம் கிடையாது, இவங்களா சேர்த்து வேணும்டெல்லாம் இல்ல. ஒருத்தர் அப்படி ஒரு சூழ்நிலை அப்பா ஏற்பட்டா அப்படித்தான் இருக்குது கிதாபுல, அப்படி இல்ல. அப்ப வேண்டுமென்றே இருக்குதுன்னு குற்றம் சாட்டுறோம். அது சும்மா குற்றம் சாட்டல, பாகம் பக்கத்தையெல்லாம் சொல்லி தான் அந்த கேள்வியை கேட்கப்படுது.
நிலைப்பாட்டு பிரகாரம் இதுவரைக்கும் அவங்க கருத்தை சொல்லவே கிடையாது. நம்முடைய நிலைப்பாடு என்ன? அவங்க எழுதின தர்ஜமாவுல பிழை இருக்கிறது, அசிங்கம் இருக்கிறது, தவறு இருக்கிறது. அவங்களுடைய நிலைப்பாடுல முத முதலாவே என்னதான் கொண்டு வர்றாங்க, PJயின் தர்ஜமாவிலும் Tamil Nadu Thowheedh ஜமாத்தின் நூல்களிலும் ஆபாசமோ அசிங்கங்களோ Quran Hadhees உக்கு மாற்றமான கருத்துக்களோ இல்லை என்பதும் சொன்னாங்கல்ல. இப்படியெல்லாம் நீங்க தப்பா சொல்லியிருக்கீங்க, Hadhees ல இல்லா சொல்லியிருக்கிறீங்க, மத்தவங்க சொல்லாதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்ப நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வச்சோமா இல்லையா? கலாலா விசேஷம் பதில் இல்லைங்கிறனால முன்னால வந்து சும்மா தானே சொல்லிட்டு போனீங்க. அப்புறம் விளக்கமா சொன்னோம், விளக்கம் இதெல்லாம் பதில் சொன்னாங்களா? ஆனா என்ன வழங்கு வரல, அது ஒரு நாங்க ஒரு கருத்து சொல்லியிருக்கிறோம், மத்தவங்களும் கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டுல எது அப்படிங்கறதானுங்கிறாங்களே. இப்ப நான் கேக்குறேன், அவங்க சொன்னாங்கல்ல தப்சீல்ல அப்படிதான் இருக்குது, இந்த ரெண்டு கருத்து இருக்குண்டு. இன்னும் இப்ப நான் கேக்குறேன், அந்த அவங்க சொன்னாங்கல்ல இந்த வசனத்தின் மூலம் அந்த வசனம் மாற்றப்பட்டு விட்டது, இதுக்கு முன்னால இவங்களுக்கு முன்னால யார் சொல்லியிருக்கிறாங்க, எந்த தப்சீல் இருக்குது காமி கேட்டோம், எல்லா தப்சீலும் இருக்குது, ரெண்டு கருத்து இருக்கு, அதுல ஒண்ணு சொன்னாண்டாங்கல்ல. எங்க யாருமே சொல்லலைங்க இதுவரைக்கும். இப்படி ஒரு சட்டம் மாற்றப்பட்டு விட்டது நபீல் சல்லாசன காலத்திலிருந்து இதுவரைக்கும் யாருமே சொல்லலைங்க. சகோதரர் தாய் வழி சகோதரருக்கு உண்டான சட்டமே அடிபட்டு போகுதுங்க. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு என்ன அங்க அதுல இருக்கிறதா இங்க இதுல இருக்கா கேட்டாங்களே, மாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுக்கு இதுவரைக்கும் என்ன ஆதாரம் தாங்க? ரெண்டு கருத்துல நான் ஒரு கருத்துங்க, இப்படி எந்த கருத்தும் கிடையாது என்பதுதான் உண்மை. இப்போ ஒரு வசனத்தையும் மறுப்பதுடைய குற்றம் தான் இதுக்கு வரும்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர் விஷயத்திலே நம்ம சொன்னோமே, இது அரபி இலக்கணத்துக்கு முரண் என்று இப்னு கசீர் சொல்லியிருக்கிறான்னு சொன்னீங்க. இப்னு கசீர் அப்படியே முரண் என்றா சொன்னாரு. இதுல இந்த இலக்கண சட்டத்தில் சர்ச்சை இருக்கிறது என்றாரு. இலக்கண சட்டத்தில் பல சர்ச்சைகள் இருக்குன்னு நான் சொன்னேன். இப்ப இப்னு கசீர் அரபி இலக்கணத்துக்கு முரண் என்று சொல்லவில்லை. ஆனால் உங்கள் மொழிபெயர்ப்பு நினைத்திருக்கிறீங்க, இப்னு கசீர் போன்றவர்கள் எல்லாம் இது அரபி இலக்கண பிரகாரம் தவறானது, முரணா என்று எழுதியிருக்கிறார். இப்னு கசீர் சொல்லாத சொல்லியிருக்கிறீங்களே, ஏன் சொன்னீங்க? எந்த கேள்விக்கு பதில காணோம்? அதுல என்ன நாங்க சொன்ன தப்பு என்று அவர் சொன்னார், நான் அதை சொல்லல. நம்ம சொன்ன என்ன, இப்னு கசீர் சொல்லாததை இப்படி சொல்லியிருக்கிறார் என்று அப்பாவி மக்களுக்கு இந்த கருத்தை திணிக்கிறீங்க நீங்க. இப்னு கசீர் அப்படி சொல்லியிருந்தா அந்த கருத்தை காமிங்க, முரண்டு சொல்லியிருக்கிறாரு, அந்த பாருங்க இருக்குது, அந்த பாருங்க அதனாலதான் சொன்னேன்னு காட்டுங்க. நீங்க இல்லாத சொல்லியிருக்கிறாங்க தானே. அடுத்து இன்னொரு நிலைப்பாடு, அவங்க நிலைப்பாட்டை மாறி போயிட்டு இருக்கிறான்னு சொல்றேன். ஏன்னா இதுக்கெல்லாம் பதில் இல்லைங்கிறதுனால அவங்களுடைய என்ன சொல்லணும், தர்ம தவறு இல்லைன்னு தானே வந்திருக்கிறாங்க. இங்க சபைக்கு எப்படி வந்தாங்க? எங்க எழுத்த தவறு இல்லை, தர்ஜமான தவறு இல்லை அப்படின்னாலும் வந்திருக்கிறாங்க. தவறுக்குன்னு காமிச்சிருக்காங்க, அதை பதிலுக்கான இது வரைக்கும். சரி, வேற சப்ஜெக்ட் போறாங்க, அது கூட அவங்க நிலைப்பாட்டுக்கு உகந்ததான்னு பாருங்க. அடுத்த நிலைப்பாடு என்ன? ஷேக் அப்துல்லா ஜமாலி மற்றும் அவரால் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்களின் தப்சீர் நூல்களிலும் அப்படின்னு இருக்கு. நீங்க தப்சீர் நூலை எடுத்து இந்த நிலம் தப்பு இருக்குன்னு நீங்க சொல்லணும், அது உங்க நிலைப்பாடு. ஏன் மதப்பு கிதாப் போனீங்க? உங்க தப்சீர் நூலை ஏன் தப்பு இல்லையா? அப்படியே நீங்க நிலைப்பாடுல தப்சீர் நூல தவறு இருக்குன்னு நீங்க நிலைப்பாடுல ஒப்புக்கொண்டீங்க. அப்பாவே மத கிதாபை சொல்ல வேண்டியதானே? அப்ப இதுல என்ன வழங்குது? தப்சீர் எடுத்து காமிக்கல. அப்ப இமாம்கள் எழுதிய தப்சீர் நூல்களில் தவறு இல்லைங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. இருந்தா அதைத்தான் எடுத்து காமிக்கணும். நிலைப்பாடுல அப்படிதான் இருக்குது. மதப்பு கிதாப் போறாங்க, இல்ல மதப்பு கிதாப் போறது எங்க நோக்கம் இல்ல, முன்னுக்கு பிறங்கிறதுக்கு தான் இது கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் வச்சுக்கிறோங்க. அப்ப என்ன செய்யணும்? அவர் பேச்சல வேணும் என்றே அப்படிங்கறதல்ல, தவறுகளாகத்தான் சொல்லியிருக்கிறார். பாருங்க, கிளிப்பு போட்டு பார்த்தாச்சு, இப்ப பாருங்க வேணும்னு இருக்குன்னு சொன்னா அது அவங்க சொல்லல, நாகரிகம் இருக்குது, பண்பாடுக்குன்னு அர்த்தம். ஆனா மதப்பு கிதாப்ல இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று டிரான்ஸ்லேஷன் பண்ணி அப்படி விவகாரம் பண்றது நோக்கம் என்ன? ஆனா இதுக்கு முன்னாலேயே இந்த கடித போக்குவரத்து வந்துச்சுங்க எங்களுக்கு அவங்களுக்கும், முந்த மதப்பு சம்பந்தமா பேசணும் அப்படின்ட்டு. அப்ப நம்ம கடிதத்துல தெளிவா சொல்லியிருந்தோம், நீங்க கலிக்காவில